வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். MAM மேலாண்மை கல்லூரி திருச்சியில் உள்ள ஒரு தனி வணிக மேலாண்மை கல்லூரி. அதன் உள்தர உறுதிப்பாட்டு பிரிவு IQAC மற்றும் JCA club இணைந்து உலக ஆட்டிச விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு புரிந்துணர்விற்கான பயணம் என்ற தலைப்பில் சமூக அடிப்படையிலான கற்றல் என்ற நிகழ்ச்சியை ஏப்ரல் 2, 2025 அன்று காலை 10 மணிக்கு ஏற்பாடு செய்து நடத்தியது. இந்த நிகழ்வு ஆட்டிசம், அதை முன்கூட்டியே கண்டறிதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. MAM மேலாண்மை கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் எம் ஹேமலதா அவர்கள் விழாவில் வரவேற்று ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு பரப்புவதின் முக்கியத்துவத்தின் அதில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதையும் எடுத்துரைத்தார். இந்த அமர்வில் ஆத்மா சிறப்பு பள்ளியின் முதல்வர் திருமதி பி நான்சி சாமுவேல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த அமர்வில் ஆத்மா சிறப்பு பள்ளியைச் சேர்ந்த 43 மாற்றுத்திறனாளி குழந்தைகள் கலந்து கொண்டனர். திருமதி பி நான்சி சாமுவேல் ஆத்மா சிறப்பு பள்ளி 2009இல் துவங்கப்பட்டதிலிருந்து அதன் வரலாறு மற்றும் சிறப்பு குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு சிறப்பு கல்வியை வழங்குவதற்கான அதன் முயற்சிகளை பற்றிய ஒரு சுருக்கமான கண்ணோட்டத்தை வழங்கி அமர்வை அறிமுகப்படுத்தினார். ஒவ்வொரு குழந்தையின் தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பள்ளி ஒரு தனிப்பட்ட கல்வி திட்டத்தை IEP கடைபிடிக்கிறது என்பதை அவர் எடுத்துரைத்தார். சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகள் பொதுவாக விதிவிலக்கிற்கான திறன்களை பெற்றுள்ளனர் என்றும் அவர்களில் சிறந்ததை வெளிக்கொணர கற்பித்தல் முறை தேவை என்று மேலும் அவர் தெரிவித்தார். அவரது உரையின் ஆரம்ப கட்டத்திலேயே ஆட்டிசத்தை அடையாளம் காண்பது சிகிச்சையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குழந்தையின் வளர்ச்சியின் முதல் 18 மாதங்கள் ஆட்டிசத்தை கண்டறிவதற்கான மிக முக்கியமானவை என்றும் 4 வயதிற்குள் மூளை ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை மைல்கல்லை அடைகிறது என்றும் அவர் விளக்கினார். ஆரம்ப கால அடையாள சிறப்பு சிகிச்சைக்கு உதவுகிறது. இதனால் குழந்தைகள் சமூகத்தில் ஒன்றிணைவதை எளிதாக்குகிறது. ஆட்டிசம் மற்றும் அதன் தாக்கங்களை அடையாளம் காண பல்வேறு வழிமுறைகளை அவர் விரிவாக கூறினார். மேலும் வளர்ச்சி தாமதங்கள், அறிவுசார் குறைபாடுகள், உளவியல் மதிப்பீடுகள் மற்றும் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடுகள் உள்ள ஆட்டிசம் தொடர்பான முக்கியமான அம்சங்களை எடுத்துரைத்தார். இந்த பகுதிகளில் ஆரம்பகால தலையீடு ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் வாழ்க்கை தரத்தை கணிசமாக மேம்படுத்தும் என்று அவர் வலியுறுத்தினார். திருமதி பி நான்சி சாமுவேல் சமூகத்தில் ஆட்டிசம் உள்ள குழந்தைகளை சமமாக நடத்த வேண்டும், அவர்களை அனுதாபமாகவோ அல்லது பரிதாபமாகவோ பார்க்கக்கூடாது என மிகவும் உறுதியாக வலியுறுத்தினார். ஆட்டிசம் உள்ள குழந்தைகள் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ அதிகாரம் அளிப்பதற்கு ஏற்றுக்கொள்ளுதல், புரிதல் மற்றும் சம வாய்ப்புகள் ஆகியவை காலத்தின் தேவை என்று அவர் வலியுறுத்தினார். ஆத்மா சிறப்பு பள்ளி மாணவர்கள், குழந்தைகள் அழகாக நடனமாடிய நடன நிகழ்ச்சியை வழங்கினார். MAM மேலாண்மை கல்லூரியின் மாணவர்கள் பாடல்கள், நடன நிகழ்ச்சிகள் மற்றும் ஒரு மீம் நிகழ்ச்சி வடிவில் கலாச்சார பிரிவில் தங்கள் பங்களிப்புகளை வழங்கினர். இதனால் அனைத்து விருந்தினர்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு அனுபவிப்பதை வழங்கினர். இந்த நிகழ்வு மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களிடையே ஆட்டிசம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் அனைவரையும் உள்ளடக்கிய மனப்பான்மை ஊக்குவிப்பதிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. நிகழ்ச்சியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த திருமதி பி நான்சி சாமுவேல், ஆத்மா சிறப்பு பள்ளி மாணவர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சி நிறைவடைந்தது. உதவி பேராசிரியர், JCI ஒருங்கிணைப்பாளருமான திருமதி யோகப்பிரியா நிகழ்வை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.